இந்த குழந்தைகளுக்குத்தான் தற்பொழுது உதவிகள் வழங்க இருக்கின்றோம்.
இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் வளர்க்கப்பட்டு இருக்கிற குழந்தைகள்.
இப்போ ஆட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை பத்தி நாங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாவே அலோபதி மெடிசன்ல வந்துடும். ஆனா இந்த பூவை வச்சு மருத்துவம் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சொன்னது இவங்க தான்.
சாரதா மேடம், அவங்க பையன் தீபக். அந்த குழந்தைக்கு காது கேட்கும் கருவியை
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேக்குமா?
சத்தமா பேசினா கேட்கும்.
இப்போ எப்படி கேக்குது உங்களுக்கு?
இப்போ பொறுமையா பேசினாலும் கேட்கும்.
அழாதீங்க, அழாதீங்க.
நான் அடுத்து கொடுக்க போற பத்தும் அந்த லேட்டஸ்ட் பிடிஇன்னு சொல்லக்கூடிய அந்த மிஷினை கொடுத்தா குழந்தைங்க இன்னும் சௌரியமா இருக்குன்றது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அடுத்ததாக நாம் செவித்திறன் குறைந்தவர்களுக்கான அவர்களுக்கு என்ன தேவை அதைத்தான் ஆராய்ந்து இங்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் செவித்திறன் இன்னும் மேம்பட அந்த காது கேளாதவர்களுக்காக கொடுக்க வேண்டும். அவர்களும் நம்முடன் எல்லா இசையும் கேட்க வேண்டும், எல்லாவற்றையும் அவர்கள் உணர வேண்டும் என்று அவர்களுக்காக கொடுப்பதற்கு தான் இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களை நாம் மேடைக்கு அழைக்கின்றோம். முதலாவதாக மலர் மருத்துவம் மஞ்சுளா அம்மாவை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களுடன் இணைந்து சிறப்பு விருந்தினர்களாக இங்கு வருகை தந்திருக்கும் டாக்டர் பி கே அக்ஷயன், இவரை கேட்டால் சுவாசி இயற்கை மருத்துவத்தின் சேர்மன் அவர்கள். இவர்கள் சமூகத்தின் சுவாசமாக இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து நம்முடன் இணைந்திருப்பவர் வன்சி குழுமத்தின் நிர்வாக இயக்குனர், வன்சி இஎன்டி ஆடியாலஜி மருத்துவர் டாக்டர் ஆர் நரேஷ்குமார் அவர்கள். இவர் மட்டும் எப்படி கேட்டீங்கன்னாக்கா தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைமை ஆசிரியராகவும் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார். எல்லாருமே ரொம்ப ஊக்குவித்து இவங்க மூன்று பேருமே நிறைய சமூக சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இவர்கள் ஒரு ஆசிரமம், அதாவது ஜீவன் ஆசிரமத்தில் இருந்து வந்திருக்கும் குழந்தைகளுக்கு மூன்று பேருக்கு அந்த செவித்திறன் மேம்பட கருவியினை வழங்க இருக்கின்றார்கள். செவித்திறன் மேம்படுவதற்கான கருவி மட்டும் அல்ல, அந்த குழந்தைகள் அமர்ந்து படிப்பதற்காகவும் அந்த வகுப்பறைகள் செயல்படுவதற்காகவும் அவர்களுக்கான உயர்தர ரகத்தில் இருக்கும் நல்ல நாற்காலிகள் மற்றும் படிப்பதற்கான ஸ்டேஷனரி பொருட்கள் என்று இவர்கள் அனைத்துமே தற்பொழுது வழங்கப்படுகிறது. ஜீவன் ஆசிரமத்திற்கு செங்கல்பட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஜீவன் ஆசிரமத்தில் இருந்து வந்திருக்கின்றார். அவரிடம் இந்த பொறுப்புகளை ஒப்படைக்கின்றோம்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஜீவன் ட்ரஸ்ட்டுக்கு வந்து நம்ம நாலு வருஷம் அவங்களோட பயணப்பட்டுட்டு இருக்கோம். நம்மளால முடிந்த சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். ரொம்ப ஆசை அந்த பிள்ளைங்களுக்கு காது கேட்குற கருவி வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இறைவன் அனுகிரகத்தினால நடந்திருக்கு. இன்னைக்கு நம்மளால மூணு மிஷின் கொடுக்க முடியுது அந்த ட்ரஸ்ட்டுக்கு. இப்போ டாக்டர் நரேஷ் சார் சொல்றாங்க, நான் உங்களுக்கு பரம்பரை பொக்கிஷத்துக்கு பத்து மிஷின் கொடுக்குறேன், உங்களுக்கு விருப்பம் போல யாருக்கு வேணாலும் கொடுங்க. பரம்பரை பொக்கிஷம் ட்ரஸ்டுக்கு டாக்டர் நரேஷ் சார் பத்து காது கேட்கும் கருவிகள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மன நிறைவா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Sorry for bothering. இப்போ இந்த மிஷின் காது கேளாத குழந்தைகள் அப்படின்னு டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை ஓப்பன் பண்ணீங்கன்னா தெரியும். இந்த மிஷின் பாக்கெட்டில் வச்சு காதில் போட்டு ரெண்டு காதுலையும் போடுற ஒரு அனலாக் மிஷின். அதாவது ஒரு குழந்தைகளை ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறது. மோஸ்ட்லி இது வந்து இந்த மிஷின் இந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இது இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மிஷின் அனலாக் மிஷின். இப்போ வந்திருக்கிறது பிடிஇ, காதுக்குள்ளேயே வைக்கிற மாதிரி பிடிஇ பேக் இயர்லேயே வைக்கிறோம். அது இன்னும் மேஸ்டாய்டு என்று சொல்கிற அந்த எலும்பு மேலேயே இருக்கிறதால குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு நல்ல சௌகரியம் இருக்கும். இது கொஞ்சம் சிரமப்படும், அது ஓல்டு மெத்தட். இதை கொடுக்கறதே பெரிய விஷயம். இப்போ நான் என்ன இவங்க வழியாக சொல்கிறேன்னா, அடுத்து கொடுக்க போகிற பத்தும் அந்த லேட்டஸ்ட் பிடிஇன்னு சொல்லக்கூடிய அந்த மிஷினை கொடுத்தா குழந்தைங்க இன்னும் சௌகரியமாக இருக்குன்றது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். கூடிய விரைவில் இவங்க மேடம் கிட்ட கொடுத்து கொடுத்துறேன்.
ஆரம்பிச்சு அது பிறகு ஏழை குழந்தைங்க அப்படின்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐநூறு குழந்தைங்க படிக்கிறாங்க. என் மாட்டு பொண்ணும் பேச மாட்டான். அது பெரிய இதுதானே. அவனுடைய குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லாவே பேசுவாங்க வந்தது. பட் எதேச்சியாக வந்து மேடம் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னால் வந்திருந்தாங்க. அதுலேருந்து கண்டினியூஸாக எங்கள் ஸ்கூலுக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இங்கே சென்னையில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் தாண்டி வந்து எங்கள் பள்ளிக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை வந்து எங்கள் முன்னால் தெரிவிக்க மிகவும் கடமைப்பட்டிருக்கேன். இந்த சேவை இவங்களுடைய சேவை எங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பயன்படணும்னு சொல்லிட்டு என் மனதார இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்ளுங்க. மிக்க நன்றி. ஃபஸ்ட்டு வந்து அவங்க மேடம் வந்து இயரிங் எய்ட்ஸ் தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இயரிங் எய்ட்ஸும் கொடுத்து நாங்கள் இன்னும் வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மேடம் நிறைய நீட்ஸ் இருக்குது. இல்லை இல்லை சொல்லுங்கள் சார், எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம். நாங்கள் அவ சின்னதாக ஏதோ பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் பட் வந்து எல்லாம் நான் கேட்ட அத்தனையும் வந்து எனக்காக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப thanks madam.
எல்லாரும் நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்லும் பொழுது அதை செய்யும் பொழுதுதான் அவ்வளவு ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும், கொடுப்பவர்களுக்கும் சரி பெறுபவர்களுக்கும் சரி. நான் இந்த நாற்காலியை அலுவலகத்துல பார்க்கும் பொழுது மேடம் கிட்ட கேட்டேன், இவ்வளோ திக்கா எல்லாருமே வந்து குழந்தைகளை கொடுக்கறது ஒரு சாதாரணமா கொடுப்பாங்க. இல்லை இல்லை, எதை பண்ணாலும் நான் குவாலிட்டியா பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை சிறந்த தரமா இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதற்காகவே ஏதோ செய்தோம் என்பது போல சிறப்பாக செய்ய வேண்டும், அதை தரமாக செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கும் மஞ்சுளம்மா அவர்களுக்கு நாம் இன்னொரு முறையும் கைத்தட்டலாம். நன்றி. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். அதாவது இதை நான் டாக்டர் சாரோட அவருடைய கைபேசியில போடும்பொழுது அந்த பாடலை கேட்டிருக்கேன். நிச்சயமா இவைகள்லாம் பார்க்கும்பொழுது இத்தனை கடவுள்களையும் இங்கு சேர்த்து பார்க்கும்.